வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நானும் தம்பியும் சும்மா கேஷுவலாக ஒரு Evening Vlog எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்திருக்கோம். நாங்கள் வந்து இப்போது அம்மா வீட்டில் இருக்கோம். சரி சும்மா சரி வெளியே போகலாம், உள்ளேயே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே கூட்டிகிட்டு வந்திருக்கோம் தம்பியை. இங்கே பாருங்க, ஹாய் சொல்லு, ஹாய். சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கான். இது வந்து ஒரு பெரிய கிரவுண்டுன்னு வைங்களேன். இங்கே வந்து கிரிக்கெட் விளையாடுவாங்க. அப்புறம் வந்து ஆடு மாடு எல்லாம் இங்கே தான் மேயும். அப்புறம் ஈவினிங் டைமில் எல்லாம் வாக்கிங் போவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அதனால் சரி நம்ம இன்னைக்கு சும்மா வீட்டில் போர் அடிச்சது சரி அப்படி சொல்லிட்டு நானும் தம்பியும் கேஷுவலாக வந்திருக்கோம். சும்மா தான் எங்கள் ஊரை உங்களுக்கு சுற்றி காட்டலான்ட்டு. இங்கே பெருசாக பார்க்குறதுக்கு ஒன்றும் இருக்காது, பாருங்க நல்லாயிருக்கும். இந்த சைடு ஃபுல்லாக தென்னந்தோப்பு தாங்க. இது எல்லாமே தென்னந்தோப்பு தான். இது வரைக்கும் எல்லாமே தென்னந்தோப்பு தான். இங்கே இது வரைக்கும் எல்லாம் தென்னந்தோப்பு தான். சன்செட்டு பாருங்க, இதோ இங்கே தெரியுதா? இங்கே தான் சன்செட் ஆகிக்கிட்டு இருக்கு. நல்லா இருக்கு. இங்கே ஒரே ஒரு வீடு மட்டும் தாங்க இருக்கு. எல்லாம் ஃப்ளாட் போட்டிருக்காங்க, பட் இன்னும் வீடு ஆகலை. எங்கள் வீடு இருக்கிறது எல்லாம் இதோ அங்கே நிறையா வீடு தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் எங்கள் வீடு இருக்குது. தம்பி அங்கே எங்கே போகிற? இதில் போலாமா? இதில் போலாமா? இந்த குட்டி பையன் பாருங்க என்ன வேலை பண்ணிட்டு இருக்கான்னு. வெளியே கூட்டிட்டு வந்ததுமே ரொம்ப ரொம்ப அவன் ஜாலி ஆயிட்டான். வீட்டுக்குள்ளேயே இருக்கானா, அதனால சரி வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கூட்டிகிட்டு வந்ததும் சாருக்கு ரொம்ப குஷி ஆயிட்டாரு. ஹாய் சொல்லுங்க. ஹாய். ஆ சரி போலாம் போங்க. எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஒரே மாதிரி அங்கே பில்லு எல்லாமே ஒரே மாதிரி சேமாக வந்திருக்குங்க.
நல்லா இருக்கு. சின்னதாக ஃபோட்டோ ஷூட் கூட எடுக்கிறதுனா எடுக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆரம்பிச்சிட்டிங்களா? மணலை பார்த்தா சார் ஒரே குசி ஆயிடுவார். இங்கே பாருங்க, மலை வந்து நல்லா ஒரு மணலாக இருக்குது. இந்த இடம் பாருங்க, நல்லா ஒரு அழகா இருக்குது. அமைதியாக இருக்குங்க, பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஏதாவது மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்தோம்னா நல்லா ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணலாம். இங்கே தெரியுது பார்த்தீங்களா, சன்செட் ஆகிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுதா? இதான் பாருங்க, இது பின்னாடி தான் நம்ம பிளேஸ் இருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க, பச்சை பசேல்னு. இங்கே மயிலெல்லாம் இருக்குங்க. எங்கள் ஊரில் மயிலெல்லாம் இருக்கு. வரும். அங்கே பின்னாடி பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் மயில் வரும். வீட்டு பக்கத்துலேயே கூட வந்திருக்கு. இதோ அங்கே மயில் கத்துற சவுண்டு கேட்குது. உங்களுக்கு வீடியோவில் கேட்காது, அது கொஞ்சம் தூரத்தில் கத்திட்டு இருக்குங்க. நல்லா இருக்கா எங்கள் ஊர்? எங்கள் ஊர் எப்படி இருக்கு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. சார் என்ன பண்ணுறீங்க? ஓ, கீழேயே உட்காந்துட்டீங்களா? அவருக்கு மணலை கண்டதும் ஒரே குசி ஆயிட்டாரு, விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளோதான், இருட்டாக போகுது. அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம். நிலா வந்திருக்குங்க இப்பவே, அரை நிலா தெரியுதுங்களா? அச்சச்சோ, மறைஞ்சிருச்சு. இப்ப தெரியுது பாருங்க. தள்ளு தள்ளு. மணலா இருக்கங்காட்டி சைக்கிள் போக மாட்டேங்குது. நல்லா அமுத்துட்டாங்க. மிதி மிதி, நல்லா வேகமா மிதி. ஐயோ, ரொம்ப மணலா இருக்கு, ரொம்ப ரொம்ப மணலா இருக்குங்க. ஆமா சரி, இறங்கு, இறங்கி தள்ளிட்டு போலாம். போகாது, ரொம்ப மணலா இருக்கு, போக மாட்டேங்குது. அப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது. போலாம், நம்ம உருட்டிட்டு போய் அங்க போய் ஏறிக்கலாம். அங்க போய்.
இரு இரு, நானே டக்கு.
காற்று வேற அடிக்குது. கீழே பாருங்க, மணல் பாருங்க, இவ்வளோ மணலாக இருக்குது. அதனால் சைக்கிள் ஒரு இன்ச்சும் கூட நகர மாட்டேங்குது. நான் தள்ளுறேன்னு சொன்னால் நான் தள்ளக்கூடாதாம்மா, அவனே தான் தள்ளிட்டு போகணுங்கிறான். இங்கே பாருங்க, இங்கே ஒரே ஒரு வீடு மட்டும்தான் இருக்குது. அது அங்கே இருக்குது பாருங்க, அந்த வீடு எல்லாம் வந்து அந்த சைடு. இது இந்த கிரவுண்டில் வந்து இது ஒன்று மட்டும்தான். இவங்க ஒருத்தர் மட்டும்தான் இருக்காங்க. இனி எல்லாமே அப்படி அப்படியே வீடு கட்ட ஆரம்பிப்பாங்க.
அம்மா, அம்மா, இதோ கீழே கருப்பா இருக்கு பாரு, அங்க காமி. கீழே கருப்பா இருக்கு.
கீழே கருப்பு. ஆமாம், இது என்னது கருப்பாக இருக்கு? இது என்ன மணல்ல பாருங்க, இது கருப்பா இருக்கு, கருப்பா.
சொன்னல.
இதோ இங்கேயும்
டேய், இது வண்டி கோடுடா.
இங்க பாருங்க எப்படி கருப்பா இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா? கமெண்ட்ரு. இது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இதோ அது வரைக்கும் எல்லாமே கருப்பாக தாங்க இருக்கு. இங்க பாருங்க, இது எதனால அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பார்த்து போத்தங்க, மயில் அங்கே பின்னாடி கத்திக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு கத்துற சவுண்டு கேட்குதான்ட்டு தெரில. எங்கள் ஊரை உங்களுக்கு காட்டணும்னு நினச்சோம், ஃபைனலி காட்டிட்டோம். இந்த ஈவினிங் vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு vlogல உங்களை சந்திக்கட்டுமாங்க.